வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாம். நேற்று நம்ம அப்படியே ஃபோன்லேயே தான் நானும் வந்து வீடியோ போட்டிருந்தேன். தனியாக எழுதி கொடுக்க முடியல, வீடியோ எழுதி கொடுக்க முடியல. அதனால் கொஞ்சம் நேற்று கொஞ்சம் மிஸ்ஸுன்னு தான் சொல்லணும். நம்ம சரி பண்ணல நேற்று ஒன்றும். சரி, ஓகே, இன்றைக்கி ஒரு கெஸிங் ஒன்று பார்ப்போம். இப்போ சிம்பிள் தான். நம்ம எப்போதும் ஒரே ஒரு போர்டு தான் கொடுக்குறோம். ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுக்குறோம். அது வந்து எப்படி என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். மொபைல் ஃப்ளைட் மோடில் போட்டுடலாம். டெய்லி வாட்ச் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 501 நம்ம கெஸிங்கில் வர நம்பர் 501. ஆல் போர்டுக்கு ஒரு நம்பரு. ஆல் போர்டுக்கு இதுலேருந்து நான் ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறேன். நமக்கு போர்டுக்கு ஒரு நம்பரு, 3 டிஜிட்டில் ஒரு நம்பர், அவ்வளோதான் 501. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சிக்கமாக இது வீடியோ மறக்காமல் வந்து வாட்ச் பண்ணுங்கள், நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.
வணக்கம். நீங்கள் தான் ஒரு 501 ஒரு செட்டு போட்டுக்கோங்க, ஒரு நம்பர். ஓகே, நன்றி.